அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. நிறைய ஷார்ட்ஸும் நம்ம போடுறோம், இன்ஷால்லா பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி முடிச்சது லாங் வீடியோ, ஷார்ட்ஸில் வந்து ஷார்ட் ஷார்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எழுபத்தி ஓராவது சூறாவான சூரா நூஹின் சிறப்புகள். சுவர்க்கம் புக இதை நிரந்தரமாக ஓதுகிறவன் மரணம் அடைந்தால் சொர்க்கத்தில் தன் இடத்தை கண்டு கொள்வான். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். தொடர்ந்து அப்படின்னும் போது, நிரந்தரமாக அப்படின்னும் போது ஒரு நாள் விடாமல் தினமும் வழக்கமாக ஓதணும். கவுண்ட் மாறினா பரவாயில்ல. கவுண்ட் மாறினா மீன்ஸ் இன்றைக்கி நான் வந்து ரெண்டாயிரம் ஓதுனேன், நான் என் நாளைக்கு என்னால் முடியல, நான் நூறு தான் ஓதுனேன். முந்தா நேற்று வந்து நான் ஐயாயிரம் ஓதிருந்தேன், இன்றைக்கி வந்து எனக்கு டைம் இல்லை, ஐம்பது தான் ஓதுனேன். அது மேட்ரு கிடையாது, கவுண்ட்ஸ் மேட்ரு கிடையாது. ஆனால் ஒரு நாள் கூட வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஓதுறீங்களா, அதுதான் வந்து விஷயம். ஓகேவா? அதுதான் வந்து நிரந்தரமாக ஓதுறதுக்கான அர்த்தம். தேவை நிறைவேற தேவைக்காக இதனை ஓதினால் காரியம் சுலபமாக முடியும். எவ்வளோன்னு சொல்லப்படலை, உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நீங்கள் ஓதிட்டு வாங்க. லீஸ்ட் அமௌண்ட்டு ஓத வேண்டாம், அவ்வளோதான் நான் வந்து சொல்வேன். ஓகேங்களா? அல்லாஹுடைய நினைப்பிலே எந்நேரமும் இருந்தால் நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம கண்ணு மூடும் போது அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துட்டே இருப்பான். நம்ம வந்து அல்லாஹ்வின் திக்ரிலே திளைத்திருந்தால் அல்லாஹ் நமக்கான காரியங்களை ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற்றிட்டே இருப்பான். அது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது தானே. இன்ஷா அல்லாஹ் நாம ட்ரை பண்ணலாம். துன்பம் துயரங்கள் அகல இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். இந்த பேருன்னு இல்லை, எந்த திருப்பேராக இருந்தாலும் சரி, எங்களுக்கு இந்த மாதிரி திக்ர் பிடிக்கல, நாங்கள் குரானே ஓதுறோம்னா நீங்கள் குரானை ஓதுறதே வழக்கமாக கொண்டாலும் சரி, லைஃப்பில் ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. நான் என்னோட என்ன சொல்கிறது, நான் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் இதே தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து கேரண்டியாக சொல்கிறாங்க, நானும் கேரண்டியாக சொல்கிறேன். குரான் ஓதுறத வீட்டில் வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்கவே இருக்காது, அறவே இருக்காது. நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு கூட என் லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வந்தீங்கன்னா தாராளமாக என்னை வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். அநியாயக்காரன் தீமை செய்யாதிருக்க இதனை ஒருவன் எழுதி அணிந்து கொண்டு அநியாயக்காரனிடம் சென்றால் அவனுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இதனை அதிக அதிகமாக ஒரு இறைவனிடம் இறைஞ்சின் அல்லாஹ் அவனை தன் பகைவர்களிலிருந்து காத்தருள்வான். இதை வந்து எழுதிட்டு போகணும், எழுதி அணிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எழுதி அணிய பிடிக்காதவங்க, இது லிட்ரலி வந்து தாவீஸ் தான், தாவீஸ் தாயத்து பிடிக்காதவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஓதிட்டு மட்டும் போகலாம். அநியாயக்காரர்கள் வந்து தீங்கு செய்ய மாட்டாங்க. இப்போ நான் சொல்கிறது தெரிஞ்ச எதிரிகளை விட தெரியாத எதிரிகள் தான் ஜாஸ்தி. நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரியே பேசுவாங்க, ஆனால் பின்னாடி போனால் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கணும் அப்படி தான் நான் சொல்வேன். தாயத்து பிடிக்காதவங்க நீங்கள் வந்து ஸ்கிப்பும் பண்ணிடலாம். இன்ஷால்லா அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுவாங்க, அல்லாஹ் போதுமானவன், நம்மளை எல்லாத்துலேருந்தும் காப்பாற்ற. உறக்கத்தில் ஸ்கலிதம் ஏற்படாதிருக்க இதனை ஒருவன் உறங்கும் முன் ஓதினால் அவன் ஸ்கலிதம் ஏற்படாது பாதுகாக்கப்படுவான். இது பரிசோ பரிசோதிக்கப்பட்டதாகும். நேற்று சொன்ன வீடியோவில் தான் படிச்சாலே புரியுது இல்லையா ஆண்களுக்காக. இன்ஷால்லா இன்னொரு தடவை படிச்சு பாருங்கள். கடும் பகைவர் அழிய இதனை மக்கள் அனைவரும் ஒருங்கு திரண்டு அமர்ந்து நாளொன்றுக்கு ஆயிரம் தடவை வீதம் மூன்று நாட்கள் தொடர்ந்து ஓதின் கடும் பகைவர் அழிந்தொழிவர். அதாவது மக்கள் அனைவரும் அப்படின்னும் போது மக்களுக்கு ஆப்போசிட்டாக யார் இருக்காங்களோ, முன்னாடிலாம் வந்து ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் சண்டை நடந்துட்டுருக்கு. அப்போனா வந்து ஒரு நாட்டு மக்கள் அவங்க அழியணுன்றதுக்காக ஒரு நாடு கோடி வந்து உட்காந்து ஓதலாம். அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம எல்லாம் வந்து சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், யாரோ ஒருத்தங்க வந்து நம்ம மீது போர் தொடுத்து வராங்க அப்படின்னா அவங்களுக்காக வேண்டி நம்ம வந்து ஓதலாம். இந்த மாதிரி தான். இல்லை உங்களுக்கு வந்து வீட்டோட ஏதாவது ஹாஜத் இருக்குது, எங்கள் வீட்டு மேலே யாரோ வந்து சம் சம் பிளா பிளா கமெண்ட்ஸ் வந்த கமெண்ட்ஸை வந்து நான் வந்து சொல்கிறேன், எங்கள் வீட்டோட இடத்த வந்து அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, எங்களோட ஹக்கை அவங்க எடுத்துக்கிட்டாங்க, எங்களோட ஃபேமிலி மேலே அவங்க வந்து விரோதம் பண்ணுறாங்க, நிறைய கமெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கு, நான் டெலீட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வீட்டோடு உட்காந்து அவங்க ஒழியணும் அப்படின்னு ஓத வேண்டாம், தயவு செஞ்சு. அவங்களும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். இஸ்லாம் அதை தான் டீச் பண்ணுது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுக்கான உரிமை, எங்களுக்கான ஹக்கு எங்களுக்கு கூடிய அல்ல, இந்த மாதிரி வந்து துவா கேளுங்க. துவா கேட்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா விதமான நற்பேறுகளையும் பெற ஒருவர் ஒரு நாள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் வந்து தம் வறுமையை பற்றி முறையிட, நீர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரும் என்றனர். அவர்கள் சற்று நேரம் கழித்து மற்றொருவர் வந்து தமக்கு மகப்பேறு இல்லை என்றும் தமக்காக இறைவனிடம் இறைஞ்சுமாறும் வேண்ட, நீர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரும் என்றனர். அவர்கள் பின்னர் வேறொருவர் வந்து அவ்வாண்டு மழையின்மை காரணமாக தம் பயிர்கள் காய்ந்து விட்டன என்றும் கூற, நீர் இறைவனிடம் பாவ மன்னிப்பு கோரும் என்றனர் அவர்கள். இதெல்லாம் வந்து புரியுது இல்லையா படிச்சாலே? ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்ட்ட வந்து எங்களுக்காண்டி துவா செய்யுங்க, நான் வந்து கொஞ்சம் வந்து வறுமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நீங்கள் வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நேரம் போயிட்டு வந்து இன்னொருத்தவங்க வந்து எனக்கு குழந்தை இல்லை துவா செய்யுங்க அப்படின்னு ஒன்று நீங்கள் வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க, அஸ்தக்ஃபார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஒரு நபர் வந்து மழை இல்லாமல் எனக்கு பயிரே இல்லை, கொஞ்சம் துவா செய்யுங்க அப்படின்னும் போது நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்க. மூன்று தடவையும் அதே தான் சொல்லியிருக்காங்க, பாவ மன்னிப்பு பாவ மன்னிப்பு, அஸ்தக்ஃபார் அஸ்தக்ஃபார். அப்பொழுது அங்கிருந்த ஒருவர், என்ன எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே பரிகாரத்தை கூறீர்கள் என்று வியப்பு மொழி பகர, உங்கள் இறைவனிடம் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கூறுங்கள், நிச்சயமாக அவன் மிக மன்னிப்புடையோன் என்று கூறினேன். அவ்வாறு செய்வீர்களாயின் தடைப்பட்டிருக்கும் மழை உங்களுக்கு தொடர்ச்சியாக பொழிய செய்வான். பொருள்களையும் மக்களையும் கொடுத்து உங்களுக்கு உதவி புரிவான். உங்களுக்கு தோட்டங்களையும் உற்பத்தி செய்து அவற்றில் ஆறுகளை ஓடச் செய்வான் என்ற திருமறை வசனங்களை, அதாவது இந்த சூறால இருக்கிற பத்து பதினொன்று பன்னெண்டு, சாரி இந்த சூறால இந்த சூறா செவன்ட்டி ஒன் இல்லையா, இங்கே செவன்டீன்னு போட்டிருக்கு, பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய வசனங்களை வந்து ஓதி காட்டியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ், இவ்வளோ பெரிய விஷயம். இஸ்திக்ஃபார் செஞ்சால் நமக்கு தேவையானதை கிடைக்கும். ஹலீஃபாக்கள் நாலு நாலு பேரும் ஹலீஃபாக்கள் இஸ்லாம்னு தெரியும் இல்லையா? அந்த ஹலீஃபாக்களுடைய காலத்தில் ஒருத்தங்க வந்து மழை பெய்யணும் துவா செய்யுங்கன்னு சொல்லும்போது உட்காந்து வந்து இஸ்திக்ஃபார் ஓதுங்க அப்படின்னு சொன்ன பல ஹதீஸ்கள் கூட நம்ம வந்து சான்றை பார்த்துருக்கோம். இஸ்திக்ஃபாரில் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. உங்கள் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு நம்ம கேட்குறோம்ல, அப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் போதுமானவன். இஸ்திஃபார் பின்வருமாறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு கூட நம்ம வந்து ஓதிடலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அசீம் அப்படின்னு கூட நம்ம ஓதிடலாம். இல்லைன்னா முன் பின்னாடி வருதுல்ல இந்த மாதிரி வந்து நம்ம தாராளமாக இவ்வளோ பெருசு கூட நம்ம ஓதலாம். ஒரு வார்த்தை கூட நம்ம ஓதிக்கலாம். எவ்வளோ நமக்கு தேவையோ அவ்வளோ வார்த்தைகளில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வார்த்தைகளும் இருக்குது, இரண்டு வார்த்தைகளும் இருக்குது, இவ்வளோவும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து ஓதுங்க. இந்த புக்கு வந்து இறை வழங்கும் இனிய மருந்து புக்கு. எழுபத்தி ஒன்றாம் அத்தியாயம் நூஹ், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியது. சந்தேகங்கள் கவலைகள் தீர இந்த நூஹ் அத்தியாயத்தை ஓதிக்கொண்டால் அல்லாஹ் நாடினால் எல்லாவித தேவைகளும் பூர்த்தியாகும். பலவிதமான சந்தேகங்கள் கவலைகள் ஒழிந்துவிடும். தேவை பூர்த்தியாகும், சந்தேகம் கவலை எல்லாம் ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதுங்க. தூக்கத்தில் ச ஸ்கலிதம் ஏற்படாதிருக்க இந்த நூஹ் அத்தியாயத்தை ஓதிக்கொண்டு படுத்துக்கொண்டால் அல்லாஹ் நாடினால் ஆபாச கனவு கண்டு விந்து வெளிப்படாது. இது ஆண்களுக்காக இன்ஷால்லா ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கு அறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.